அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாவைக்காய் குழம்பு தாங்க செஞ்சுருக்கேன். இது சூப்பராட்டு நல்லா புளிப்பு காரம் மட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் தே பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாவக்காய் வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு இல்லைன்னா கடலப்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நீள் நீளமாக கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய காஞ்ச மிளகாய், உங்களுக்கு உரப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் ஜீரகம் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். அடுத்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நிறையா வெள்ளை எள்ளு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை வறுக்கலாம். ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஒரு பேன் வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எள்ளை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த எள்ளு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ வந்து இந்த எள்ளை வந்து எடுத்துடணும். பாருங்கள், எள்ளு வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து வந்து மல்லி வந்து வறுத்துக்கலாம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்து இதில் மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்துட்டு இது வந்து ஃபஸ்ட்டு பெரிய பெரிய பொருட்கள்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. கடைசியில் வெந்தயம் சீரகம் வந்து போட்டு வறுத்துக்கணும். ஏன்னா சீரகம் வந்து சி வெந்தயம் வந்து சீக்கிரம் கரிஞ்சிரும். அதனால் அடுத்து வந்து துவரம்பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். அடுத்து வந்து காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துட்டு அடுத்து வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுருங்க. சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்துட்டு ஆற வச்சிடுறேன் நான் வந்து. இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். ஆறுன இந்த பொருளை எல்லாத்தையும் மிளகு, சீரகம், தனியா எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோடையேட்டு வெள்ளை எள்ளு வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. காம்போடு சேர்க்க வேண்டாம். காம்பெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் பொடி பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது, இந்த குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். நல்லா உளிப்பு புளிப்பு காரமாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த குழம்பு வந்து. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாட்டு. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பாவைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன் நான். இப்போ பாவைக்காய் சேர்த்துடலாம். இந்த பாவைக்காய் வந்து தண்ணி வந்து ஊற்றாதீங்க. எண்ணெயிலேட்டு நல்லா இந்த வெங்காயம் எண்ணெயிலேட்டு இந்த பாவைக்காய் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தாச்சு. இதோடய வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூடி போட்டு இந்த வெங்காயம் இந்த பாவைக்காய் வந்து நல்லா வேகந்தையும் நல்லா வதக்கிக்கணும். இதில் பாருங்கள், இது நல்லா வதக்கி வதக்கிட்டு இது மூடி போட்டு வதக்கி வேக வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் வந்து புளி புளி எவ்வளோ எடுத்துருக்கேன்னா ஒரு சின்ன குட்டி இல்லாமல் கோழிக்காய் பெரிய கோழிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா கரைச்சிட்டு இந்த பாவைக்காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து அந்த புளி தண்ணியை வந்து க வடிகட்டி ஊற்றிக்கலாம் இதில். இப்போ புளி ஊற்றிக்கிறேன்னா அடுத்து இந்த புளி தண்ணியிலேட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த பாவைக்காய் வந்து நல்லா வெ வதக்கிக்கோங்க திரும்பவும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் திரும்ப இதில் வந்து கடைசியாக நம்ம வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கணும். இதில் வந்து எள், மல்லி, மிளகு எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு திரும்ப ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த குழம்பு வந்து. அப்போ வந்து இதை வந்து இறக்கிடணும். இது வந்து இந்த துவையல் மாதிரிங்க தொட்டுக்கிறதுக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த பாவைக்காய் குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, பாவைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான பாவைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.